மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்குடா பகுதியில் மதுபான சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாவட்ட செயலகம் முன்பாக பிரதேச மக்களினால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மதுபான உற்பத்தி சாலை தொடர்பில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டமைக்கு இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். அபிவிருத்தி தொழிற்சாலை மதுபான சாலையா, ஊடகவியலாளர்கள் மீது நல்லாட்சியிலும் தாக்குதலா உள்ளிட்ட பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
ஊடகவியலாளர் மீதான தாக்குதல் சம்பவம் என்பது கடந்த காலங்கள் போலவே தற்போதைய நல்லாட்சி அரசாங்கத்திலும் இடம்பெற தொடங்கி இருப்பது என்பது மிகுந்த வேதனைக்குரிய விடயமும் அதேவேளை இந்த கண்டனத்துக்குரிய விடயமாகவும் இன்று மாறியிருக்கின்றது. நேற்று முன்தினம் கிழக்கு மாகாணத்தில் மதுபான சாலை ஒன்று தொடர்பில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர் இருவர் தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கிறார்கள். அவை இந்த நல்லாட்சி அரசாங்கம் போதையற்ற நாடு என்ற ஒரு துணைப்பொருளில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் எவ்வாறு இந்த மதுபான சாலைக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இதன் மீதில் அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்காது போகுமாக இருந்தால் கடந்த கால அரசாங்கத்திற்கும் தற்போது சொல்லிக் கொண்டு திரிகின்ற இந்த நல்லிணக்க அரசாங்கத்துக்கும் பாரிய வேறுபாடு இருக்காது.
போதைகளற்ற தேசமாக கட்டியெழுப்ப வேண்டும் என்ற சிந்தனையின் அடிப்படையிலே நாடு முழுவதிலும் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற இந்த காலகட்டத்திலே கல்குடா பிரதேசத்திலே 400 மில்லியன் ரூபாய் முதலீட்டிலே நிதி ஒதுக்கீட்டிலே ஒரு பாரிய மதுபான உற்பத்தி சாலை நிறுவப்படுகிறது. இந்த வேலை திட்டம் வடக்கு கிழக்கிலே முன்னெடுக்கப்படுவது பெரிய பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக அமைகின்றது.
தற்சமயம் இப்போதைக்கு இந்த மட்டக்களப்பில் உள்ள கல்குடா மதுபான நிலையத்தை இந்த அரசாங்கம் அடியோட நிறுத்தி எங்கேயுமே இப்படியான உற்பத்திகளை இல்லாம செய்கிறது நல்ல.